Tamil பேசும் சொந்தங்கள் அனைவருக்கும் வி தமிழனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு முக்கியமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். கட்டாயம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீண்ட நாட்களாக நம்ம நட்புகளோடு எல்லோரும் ஒன்னா சேர்ந்து கூழ் காய்ச்சி குடிச்சு ஃபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் இருந்துச்சு. அந்த திட்டம் இன்றைக்குத்தான் நிறைவேறி இருக்கு. அப்படி நாங்க பூநகரிக்கு போய் கூழ் காய்ச்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நண்பன் வீட்டுக்கு சென்றோம். யாழ்ப்பாணத்தில் இருந்தும் முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி இப்படி எல்லா இடத்துல இருக்கிற நம்ம பல்கலைக்கழக நட்புகள் எல்லோருமே வந்திருந்தாங்க. நாங்க போட்ட திட்டத்தின்படி கூழுக்கான மீன், இறால், கனவா, பயிற்றங்காய், மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே வெட்டி கழுவி தந்தாங்க நண்பனுடைய அம்மா. அப்படியே நாங்க அடுப்பை பற்ற வச்சு கிடாரத்தை வச்சு தண்ணியையும் விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அப்படியே கழுவி வச்சிருந்த பயத்தங்காய், மரவள்ளி கிழங்கு, மீன் எல்லாத்தையுமே அதுக்குள்ள போட்டு நல்லா அவிய விட்டு ஒடியல்மா, அரைச்ச மிளகா எல்லாத்தையுமே சேர்த்து கூழை ரெடி பண்ணினோம். பிறகு சொல்லவா வேணும், வேற லெவல் சொர்க்கம்தான்.
கூழ் காய்ச்சி முடித்து விட்டது. அது அடுத்ததாக பரிமாறும் பணியில் நண்பர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
ஆளுகள்
அவர்கள் இந்த கூழை எப்படி
கூழ் பிரியர்கள் இங்க இதோ இருந்தார் கூழ் பிரியர்கள்.
இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க.
அங்க
அதுல தில்லு என்றவன்
தக்காளி சும்மா கைய வைக்க.
டேய், கிட்ட வேணாம், கிட்ட வேணாம்.
ஏய்
கோவிராம் கோவிராம் அம்மா அட்ட வாசம் கம்பியில பிடிச்சி ஏகப்பட்ட கிருமி இருக்கும்.
வா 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 வா, கூழ் மிகவும் அருமையாக உள்ளதாக நபர்கள் குறிப்பிடுகிறீர்.
கொஞ்சம் முக்கு பார்த்து போடுங்கள்.
டேய், தில்லைகள் தில்லைகள்
இது கணவாய்.
கணவாய்
அப்படி இருக்கு.
அற்புதம், அருமை,
அருமை, ரொம்ப ரொம்ப ஸ்பைசியாக இருக்கிறது.
என்ன குடிக்கிறீங்க?
தரம்.
தரம் கூழானாலும் குடித்து குளி என்று சொல்வார்கள்.
இந்த வெயிலுக்கு ஏத்த என்னடா கொஞ்சம் குடிப்போங்க.
அதுபோல நாங்களும் குளிக்கவில்லை, ஆனால் குடிக்க போகிறோம் கூழை.
கூழ் கூழ் பிரியர்கள் கூழ் நீங்களும் கூழை சமைத்து வீடுகளை குடித்து மகிழுமாறு.
நண்பர்கள் அனைவரும் கூழை குடித்து மகிழுமாறு எமது.